ஐயா வணக்கம்யா. உங்க பேரு?
வணக்கம், என் பேர் பாலமுருகங்க.
எங்கேருந்து வர்றீங்க?
நான் வந்து பவானி சாகர் தொகுதியிலேருந்து வர்றேனுங்க. நான் சத்தியமங்கலம் நகரம்.
என்ன விஷயமா? சரி, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? சீமான் அவர்களை பார்க்கணும்.
நான் வந்து ஜாதி சான்றிதழுக்காக வந்தேனுங்க.
ஜாதி சான்றிதழ் எத்தனை வருஷமா இருக்கு அது?
ஆமாம், நான் வந்து ரெண்டாயிரத்து பதினாலில் மனு போட்டேனுங்க.
ஆ
பையனுக்கு ஸ்கூலில் போய் கேட்கும்போது ஜாதி சான்றிதழ் வேணும்னு சொன்னாங்க.
ஆ
நான் அதோடு வந்து கலெக்டருக்கு நான் மனு கொடுத்தேனுங்க.
ம்
மனு கொடுத்ததுக்கு அவர் எந்த பதிலும் எடுக்கலை.
ம்
ரெண்டாவது வந்து சப் கலெக்டருக்கு கொடுத்தேனுங்க.
ம்
அவங்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க. அதுக்கடுத்து தாசில்தார்கிட்ட போனேனுங்க. அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க.
ம்
ஆர்ஐ கிட்ட போனேனுங்க, ஆர்ஐயும் எடுக்கலைங்க. மணிகாரையும் எடுக்கலைங்க. தண்டக்காரர் தண்டக்காரனுங்க போனானுங்க, அவரும் இந்த ஜாதி இல்லைன்ட்டானுங்க. நான் சிஎம்முக்கு போட்டேனுங்க.
ம்
சிஎம்முக்கு போட்டு அவர் எந்த பதிலும் இன்னும் கொடுக்கலைங்க. கொடு ஆ
சிஎம்கிட்ட போனேன்றீங்களா? பதினாலு வருஷத்துல சிஎம் மாறி இருக்காங்கல்ல?
மாறியிருக்காங்க.
ஆ
அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது போனேனுங்க.
போனீங்க.
ஆமாம், இப்போ வந்து ஸ்டாலின் இருக்கும்போது போட்டானுங்க.
இப்போ போயிட்டு வந்தீங்களா?
போயிட்டு மனு கொடுத்துருக்கானுங்க.
ம் என்னதான் சொல்றாங்க?
அதான் கோபி கோபிக்கு வரும்போது நான் கொடுத்தேனுங்க.
சரி, இதுக்கு என்னதான் சொல்றாங்க?
இதுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்றாங்க.
ஆ
பையனுக்கு வந்து ஒரு எல்கேஜி, ப்ரீகேஜி, யூகேஜி ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரை ஜாதி சான்றிதழ் கேட்டாங்க.
ஆ
ஜாதி சான்றிதழ் கொடுக்கலங்க.
ம்
மறுபடியும் காலேஜில் போய் சேர்ந்துருக்காங்க. இப்போ காலேஜிலையும் கேட்குறாங்க. என் என் குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, முந்நூறு குழந்தைங்க, முந்நூறு குடும்ப உடைய குழந்தைகள் ப படிப்பு பாதிக்குதுங்க.
ம் இப்போ நீங்கள் ஒரு ஆள் வரீங்க, இதே முந்நூறு ஆள் சேர்ந்து வந்து சொல்லியிருக்காங்களா என்னன்னு?
ம் நான் கலெக்டர் ஆஃபீஸு கூப்பிட்டு வந்தானுங்க.
ஆ
வந்து குழந்தைகளோட வந்து எல்லா ஊருக்காரையும் கூப்பிட்டு வந்து எல்லோரும் உட்கார வச்சு நான் ஃபோட்டோ எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க, ப பேப்பரில் போட்டாங்க, எல்லாம் வந்துச்சுங்க. ஆனால் இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
ம்
இதே நான் வந்து இப்போ சீமானங்கிட்ட வந்திருக்கேனுங்க. நான் எல்லா ஆமாம், சீமானங்கிட்ட வந்து மனு கொடுக்க வந்திருக்கேனுங்க நான்.
ம் ம்
ஆமாங்க, ஸ்கூல்லையும் கேட்குறாங்க, இறந்தாலும் கேட்குறாங்க. இந்த ஜனநாயக நாடுங்கிறாங்க. இந்த ஜனநாயகத்தில் ஜனநாயகம் எங்கே இருக்குங்க? ஜாதிசான்றிதழே கொடுக்க முடியல, அப்புறம் ஜனதா ஜனநாயகம் எங்கே இருக்குது?
அது ஏன் ஏன் மறுக்கிறாங்க?
ஏன் மறுக்கிறாங்கன்னா இந்த ஈரோடு மாவட்டத்தில் இல்லை அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேன், சென்னையில் எடுத்துருக்காங்களா, ஐம்பதாயிரம் பத்தாயிரம் பேர் குடும்பத்தில் எடுத்துக்காங்க, தலைநகரமாக அதுதானே. ஏன் அங்கே கொடுக்கும்போது இந்த தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் எதுக்கு கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி நான் கேட்குற கேள்விங்க.
உங்களுக்கு வாக்கு இருக்குல்ல?
எனக்கு வாக்கு இருக்குங்க.
அப்போ அந்த வாக்கு இருந்துச்சுன்னா அதுபடி வந்து அவங்க உங்களுக்கு எப்படியாவது கொடுத்துருப்பாங்கல்ல?
ஆ கொடுக்க மாட்டாங்க, வாக்கு மட்டும் வாங்கிக்கிறாங்க, ஜாதி சான்றிதழ் கொடுக்குறது இல்லைங்க.
சரி, நீங்கள் வாக்கு வாக்கு செலுத்துறீங்கல்ல, இப்போ அவங்க வர்றாங்கல்ல, அவங்கள்ட்ட கேட்டுருக்கலாம்ல.
ஆமாம், கேட்டால் சரி சரின்னு சொல்கிறாங்க, நான் பார்க்குறேங்கிறாங்க. அண்ணா திமுக திமுக பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்க்குறது இல்லை, கேட்குறது இல்லை.
சரி
அதோட ஓட்டு போ ஓட்டு வாங்குற உரிமையோடு அவங்க கதையை முடிச்சுக்கிறாங்க.
சரி, நீங்கள் ஓட்டு போட்டிருப்பீங்கல்ல, இப்போ போன தேர்தலில் போட்டிருப்பீங்கல்ல, போன தேர்தலில் போட்டிருப்பீங்கல்ல, அந்த அங்கே உள்ள எம்எல்ஏ அவங்கள போய் பார்க்க வேண்டியதானே?
ஆ போட்டிருக்குங்க. ஆ எல்லா தேர்தலும் போட்டுக்கிட்டு வர்றேங்க. ஆ பார்த்தானுங்க பார்த்தானுங்க.
கவுன்சிலர் கூட பார்த்துருக்கலாம்ல. ஆ ஆ ஆ ஆ
நான் கேட்ட ஈஸ்வரன், பண்ணாரி, சுந்தரம் எல்லாருக்கிட்டையும் போனானுங்க. அவங்கக்கிட்டையும் சொன்னானுங்க, இந்த சாதி சான்றிதழை பற்றி எங்களுக்கு எடுத்து கொடுங்கன்னு. யாரும் எடுத்து கொடுக்க முடியவே இல்லை.
ம்
இப்போ நான் கடைசியில் வந்து அண்ணன் சீமாங்கிட்ட வந்து மனு கொடுக்க நான் வந்திருக்கேனுங்க.
ம்
எனக்கு ஏதோ ஒரு எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு முந்நூறு குடும்ப பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வேணுங்க.
ம்
ரெண்டாவது இப்போ இப்போ இடையில வந்து படிப்பெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க பிள்ளைங்க.
ம்
ஏன்னா ஜாதி சான்றிதழ் கிடைக்கல அப்படின்னு சொல்லி பெட்ரோல் பங்கு, ஆடு மாடு மேய்க்க, கூலி வேலைக்கு, டீ கடைக்கு போய்கிட்டு இருக்காங்க இந்த முந்நூறு குடும்ப பிள்ளைகளும். எந்த இதுவும் ஆதாரம் இல்லை, இல்லாமல் நாங்கள் தவிக்கிறோங்க. நான் ரோட்டில் எனக்கு பதினாலு பதினாலு வருஷம் ஆச்சுங்க. நான் அலைஞ்சு அலைஞ்சு என் முட்டி காலெல்லாம் தேய்ச்சி போச்சுங்க. எனக்கு வயசும் போயிடுச்சுங்க. இன்னும் கொடுக்கலங்க. நாலு க கலெக்டர் மாறிட்டாங்க, அஞ்சு சப் கலெக்டர் மாறிட்டாங்க, நம்ம தாலுகா தாசில்தார் அவரும் மாறிட்டாருங்க. இந்த இதுவரை எனக்கு எந்த நடவடிக்கை, எனக்கு வந்து ஜாதி சான்றிதழ் வேணுங்க. எங்கள் பிள்ளைகள்லாம் படிக்கிறது கண்டிப்பாக.
என்ன எடுக்க
ஐயா, இவர் வந்து அந்தியூர் தொகுதி சார்ந்தவங்க. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் வட்டம். இப்போ வந்து இவர் வந்து இந்த மாதிரி பதினாலு வருஷமாக அலைஞ்சிட்டு இருக்கிறாருங்க. பதினாலு வருஷமாக அலைஞ்சு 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 எல்லா பக்கமும் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து சென்னையிலேருந்து எல்லா பக்கமும் மனு போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இங்கே எதுவுமே வந்து வேலையாகலைங்க. இப்போ வந்து இன்றைக்கி வந்து இவர் வந்து நம்ம நம்ம சீமான் அண்ணங்களை நேரில் பார்த்து இந்த கடிதத்தை கொடுக்கணும்னு வந்திருக்கிறாருங்க. அதுக்காக நம்ம இந்த செய்கிறோங்கய்யா. இவருக்கு மேற்கொண்டு நம்ம மேற்கொண்டு இது என்ன செய்யணும், சாதி சான்றிதழ் எடுக்கணுமா, என்ன பண்ணணும், அதுக்கு உண்டான வழியை நம்ம நாம் தமிழர் கட்சி மூலியமாக நம்ம மக்கள்லாம் சேர்ந்து இதுக்கு இவருக்கு பண்ணி கொடுக்கலாங்கய்யா.
ஏன் மறுக்கிறாங்க அப்படி?
அதுதாங்க மறுக்கிறாங்கன்னா இவங்களுக்கு ஓட்டு மட்டும் தான் வாங்குறாங்களாமா. இவர் சொல்கிற அடிப்படை பார்த்தீங்கன்னா ஓட்டு மட்டும் தான் இவர் வாங்குறாங்க.
அடிமைப்படு
ஆமாம், சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஆனால் அதான்மா அடிமைப்படுத்துகிறாங்க ஏழை மக்களை.
மறுப்பதற்கான காரணம்.
ஜாதி சான்றிதழ் கொடுக்க மாட்றாங்க.
இல்லை, ஓட்டு நீங்கள் போடுற வாக்கு மட்டும் அவங்களுக்கு தேவையா?
ஆ கேட்டேனுங்க, நாங்கள் போடுற ஓட்டு மட்டும் உங்களுக்கு தேவைப்படுது, அண்ணா திமுக திமுகவுக்கு தேவைப்படுது, எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் ஏன் கொடுக்க மாட்டீங்க நீங்கள்?
ம்
என்ன காரணத்துக்காக கொடுக்க மாட்டீங்க? அப்போ இந்த தொகுதியில் அந்த ஜாதி இல்லைன்னா அப்போ சென்னையில் கொடுத்துருக்காங்கல்ல ஜாதி சான்றிதழ், சென்னை தலைநகரமாக தலைநகரம் தானே, அந்த தலைநகரத்தை எது கொடுத்தீங்களோ அந்த ஜாதி எங்களுக்கு கொடுங்க. ஈரோடு மாவட்டத்தில் நாங்கள் கேட்குறது அதான் கேட்குறோம்.
சரி, இந்த பதினாலு வருஷத்துல என்னென்ன நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம், இதுக்காக ஏதாவது போராட்டம் அந்த மாதிரி எடுத்துருக்கீங்களா நீங்கள்?
ம் நான் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து க கலெக்டர் ஆஃபீஸு, ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸில் கூட்டி வந்து பிள்ளைகளை உட்கார வச்சாங்க. உட்கார வச்சு நாங்கள் கேட்டாங்க, பேட்டி எடுத்தாங்க, பேப்பரில் வந்துச்சுங்க, எல்லாம் வந்துச்சுங்க. ஆனால் மறுபடியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. தொட்டமங்கலம், உக்கரம், நம்ம கோட்டம்பாளையம், அப்புறம் வந்து டிஎன் டிஎன் பாளையம், அப்புறம் வந்து வாணிப்புதூர், அது க கணக்கம்பாளையம், எல்லா தொகுதியிலுங்க. பவானி சார் தொகுதி, பவானி சாரு, ராஜநகரம், கா இருக்குங்க.
இந்த மாதிரி எல்லாம் ஏரியா இருக்குது.
எல்லா கிராமம் எல்லா கிராமத்துலேயும் இருக்காங்க.
இவங்க
எல்லாத்தையும் கூட்டு போய் ஈரோட்டில் காட்டியாச்சுங்க.
இல்லை, இப்போ நீங்கள்
மனுவும் போட்டாலும் மனு அவங்ககிட்ட தான் இருக்குது.
முந்நூறு குடும்பம் சொல்கிறீங்கல்ல, ஒரே இடத்துல இருக்கீங்களா?
ஆமாம்,
இல்லை இல்லை, எல்லாம் பிரிஞ்சு இருக்கீங்க, தனித்தனி கிராமம்.
ஆ தனித்தனி கிராமம், தனி தனித்தனி கிராமம் தாங்க.
ஆ, அப்போ அந்த கிராமத்து மூலியமா தலையாரி அந்த மாதிரி இருப்பாங்களா? அவங்க மூலியமா எதுவும் இல்லையா?
ஆ போய் விசாரிச்சாங்க எல்லா கிராமத்துக்காரங்க. அந்த விஓஆர்ஏ கிட்ட கேட்குறது, அந்த ஜாதியெல்லாம் இங்கே இல்லை, கொடுக்க முடியாது அப்படின்னு அவங்க மறுக்கிறாங்க எல்லா எல்லா பக்கமும் அந்த கிராமத்தில்.
ம். அந்த கிராமத்தில் எவ்வளோ பேர் இருக்கீங்க?
ஆ ஒவ்வொரு கிராமத்துக்கும் இப்போ பத்து குடும்பம், இருபது குடும்பம், முப்பது குடும்பம் இப்படி இருக்குங்க.
ம்.
ஆ ஆ முந்நூறு குடும்பம் இருக்குது, தாராளமாக முந்நூறு குடும்பம்.
மொத்தமாக முந்நூறு குடும்பம் இருக்குது.
ஆ பவ ஆ
அதாவது ஈரோடை சுற்றி.
பவானி சாகர்
பவான் சார் தொகுதிக்குள்ள உள்பட்டது.
சரி, இன்னைக்கு நீங்கள் சீமான் அவர்களை பார்த்து கொடுங்க, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க.
சரிங்க சரிங்க, நன்றி.
நன்றி.
சரிங்க, நன்றிங்க, நன்றி.